எங்கள் தினசரி அப்பம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் நடக்கவில்லையே, இன்னும் தாமதித்துக் கொண்டிருக்கிறதே என்று வருத்தப்படுகிறீர்களா? தாமதங்கள் உங்களுக்கு கலக்கத்தை உண்டு பண்ணலாம். தாமதங்கள் உங்களை சோர்வடைய பண்ணலாம். கண்ணீரையும் வர வைக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு தாமதங்களை ஆண்டவர் மாற்றப் போகிறார். பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் காத்திருந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போகிறார். பிரியமானவர்களே, உங்கள் வேண்டுதல் என்ன? உங்கள் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். இப்போதும் ஆண்டவர் உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள்.